விருச்சிக ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு என்ன தரப்போகிறது? என்ன அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த தொழிலில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தராது உங்களுக்கு.
நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உங்கள் படிப்புக்கேற்ற வியாபாரத்தில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் ஃப்ரெட்டர்னிட்டிஸ், இந்த பிஸ்னஸ் ஃப்ரெட்டர்னிட்டிஸ் தங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் இதுவரைக்கும் அவங்க பேரில் ஒரு கண்காணிப்பு இல்லாமல் அவங்க விஷயத்தில் ஏதோ ஏதோ ஒரு சோர்வில் இருக்காங்க அப்படின்னு இருப்பீங்க.
வேலை இல்லை. உடைய
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒவ்வொரு விதமான மாற்றம்.
மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில இருப்பார், குரு பார்வை இல்லாம இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு என்ன தரப்போகிறது? என்ன தராது உங்களுக்கு? உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ தரப்போகிறது. ஏன்னா ராசிக்கு குரு பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியால் மன நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்து மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஏமாற்றத்தை தந்த விஷயங்களிலிருந்து வருமானத்தை தரும். கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வருமானத்தை தரும். ஸோ பதவி மூலமாக வருமானம் ஏற்படும். வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற நேரம். சொத்து சேர்க்கை, இத்தனை நாளாக சொத்தே இல்லை சார், இப்போ வீடு வீடாக வாங்கி குவிப்பீங்க. ஒரு வீடு இல்லை, நாலு வீடு. நாலு வீட்லேயுமா குடியிருக்க போகிறீங்க? ஒரு வீட்டில் குடியிருப்ப இருக்க போகிறீங்க, மூணு வீட்டை வாடகை கொடுவீங்க. நிலத்தை வாங்கியிருப்பீங்க, நிலத்தை விற்க முடியல. பூர்வீக சொத்து வாங்கியிருப்பீங்க, அதை விற்க முடியல. அதெல்லாம் இப்போ விற்கிறதுக்கு உண்டான நேரம் வருது. பூர்வீக சொத்திலிருந்து வருமானம் ஏற்படும். நீங்கள் உங்கள் ஊரில் கிராமத்தில் பேர் என்ன, கன்னியாகுமரி பக்கத்தில் கிராமம் இருக்குது சார், அந்த ஊர் தான் எங்களுக்கு எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்த ஊர், அங்கே ஒரு இடம் வாங்கின விற்கவே முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க இது இப்போ அதெல்லாம் விற்கிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. சொத்து பரிவர்த்தனையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால புதிய குடும்பம் அமைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வம்ச விருத்தியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு குரு போறாரு. எட்டாம் இடத்துல இருந்த வரைக்குமே வருமானம் ஜாஸ்தி. இதில் பத்தாவதுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. உங்களை உங்ககிட்ட ஒரு புதிய show off, you will show off. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக பழைய ஷர்ட், காய அதை பண்ண கலர் போன ஷர்ட் போட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோட் சூட்டுன்னு என்னமோ அப்படியே கெத்தாக நிற்கக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சாதாரண ஆட்கள் இல்லை, அந்த ஸ்டால்வாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிஸ்னஸ் டைகூன்ஸ், அவங்கெல்லாம் உங்களை பார்த்து ஹலோ how are you அப்படின்னு பேசக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த தொழிலில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உங்கள் படிப்புக்கேற்ற வேலை இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க வந்து படிச்சிருக்கிறது என்னமோ அக்கௌண்ட்ஸு, ஆனால் வேலை பண்ணுறது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில். இது சம்மந்தமாக இருக்குமான்னு கேட்டால் அது படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இப்போது படித்த படிப்புக்கான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேங்கிங் செக்டாருக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா இப்பொழுது நேரம் நல்லா இருக்குது. பேங்கிங் செக்டார், எஜுகேஷன் செக்டார், இந்த செக்டார்ஸ்லாம் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் ஃப்ரெட்டர்னிட்டிஸ், இந்த பிஸ்னஸ் ஃப்ரெட்டர்னிட்டிஸ் தங்களுடைய இது நாள் வரைக்கும் தங்களுடைய வசதியை அல்லது தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தாமல் இருப்பார்கள். இப்பொழுது அந்த திறமையை வெளிப்படுத்தி மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் இதுவரைக்கும் அவங்க பேரில் ஒரு கண்காணிப்பு இல்லாமல் அவங்க விஷயத்தில் ஏதோ ஏதோ ஒரு சோர்வில் இருக்காங்க அப்படின்னு இருப்பீங்க. இப்போ நீங்கள் அவங்க அவங்க மேலே கான்சன்ட்ரேஷன் கொடுத்து அந்த குழந்தைகளை எந்தூசியாஸ்டிக்காக வளர்ச்சி அடைய வச்சு அவங்கள பெரிய இடத்துல வக்காத்த வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமாக மட்டும் இல்லை சார், நான் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர், ஒரு ஒரு ரிட்டையர்ட் பர்சன், சார் நான் என்னோடய சொத்து வாங்கினேன் சார், நாற்பது ஐம்பது வருஷம் ஆச்சு, அதை விற்கவே முடியல. என்ன போனால் எல்லாரும் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க. இப்போ அவருக்கு விற்கிறதுக்கு உண்டான நேரம் வருது. அந்த சொத்து விற்க விற்பது மட்டும் இல்லைங்க, புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வருது. ஸோ மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் யாருக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை, ஆறாம் இடத்திற்கு விரயஸ்தானம். அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை அல்லது எதிரிகள் பிரச்சனை, அதுக்காக செலவு ஏற்படும்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருப்பான், அவன் ஏதாவது தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பான். எனக்கு இந்த பக்கம் சாக்கடை வருதுன்னு அவன் கேஸ் போட்டிருப்பான். அவனுக்காக செலவுகள் ஏற்படும். அந்த ஆள் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் சார் அப்படின்னு சொல்லுவீங்க தெரியுமா? அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான செலவுகள். ஸோ அந்த எதிரிகளால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. வழக்குக்காக அடிக்கடி கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி இருக்கும். ஆனால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த அந்த இடத்துலையே உங்கள் உங்கள் கௌரவத்தை நிலை நிலைநாட்டணும்ல, அந்த கௌரவத்தை நிலைநாட்டி வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். நீண்ட நாட்களாக எங்கள் அண்ணன் என் கூட பேசவே மாட்டேங்கிறா சார் அப்படின்னு சொல்லுவீங்க தெரியுமா? இப்போ அந்த அண்ணனே வந்து, டே வாடா வீட்டுக்கு வாடா, என் பையன் கல்யாணம் வந்து நீ தான் நடத்தி கொடுக்கணும், சித்தப்பனா வந்து வேலை பண்ணி கொடு. எப்படி இருக்கும் நமக்கு அந்த சந்தோஷம்? அந்த சந்தோஷத்தை பல இந்த நாட்களில் இருக்கக்கூடிய பல இளைய தலைமுறையினர் இழந்து விட்டார்கள். அதை மீண்டும் உயிர்ப்பிக்கும் சூழ்நிலை இந்த விருச்சிக ராசிக்கு வருது. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பலி பரிகாரங்கள்னு நம்ம தனியாக சொல்லலை, மாசாந்திர இங்கிலீஷ் மாத ராசி பலன்கள் சொல்லின்னு இருக்கோம், அதில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதை கேட்டு தெளிந்து அதற்கேற்றாற் போல உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம், அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.